ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. இருபத்தி எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபக்கிருது வருடம் மாசி மாதம் பதினாறாம் தேதி புதன்கிழமையாகிய இன்றைய திதி திருதியை. அதிகாலை பன்னிரெண்டு மணி ஐம்பத்தைந்து நிமிடங்களுக்கு பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் ஹஸ்தம். காலை ஆறு மணி முப்பத்தி ஒரு நிமிடங்களுக்கு பின்பு சித்திரை. நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடத்திலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை, மாலை ஐந்து மணியிலிருந்து ஆறு மணி வரை. ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை. குளிகை காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பனிரெண்டு மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரம் பூரட்டாதி. சங்கடகர சதுர்த்தி திதியாகவும் கரி நாளாகவும் சிறப்புகள் பெற்ற இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் ஒன்று, விதி எண் இரண்டு. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு வரவுகள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது வரவுகள் பெருகுது அப்படிங்கிறத விட உறவுகள் வகையில் உண்மையான உறவுகளை சந்திக்க முடியும். நல்ல நல்ல நன்மைகளை சிந்திக்க முடியும். மரபை மீறி பேசிய உறவுகள் மரியாதையோடு பேசக்கூடிய சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பயன்படுத்தாத பொருள் பாலடையும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சேர்ந்தவங்க புஷ்பவனேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆதரவு பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது நீங்கள் உத்தியோகம் செய்யக்கூடிய அலுவலகத்தில் உங்களுக்கான ஆதரவு, உங்களுக்கான மதிப்பு மரியாதை மிகுதியாகும். உங்களுடைய திறமைகள் நிர்வாகத்தில் பெருமையாக பேசப்பட்டு அருமையான பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பெண்ணுக்கு வடிவழகை விட அறிவழகே சிறந்தது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க உஜ்ஜயினி காளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு புதிய நட்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது தேவையில்லாத நட்புகள், உதவாத நட்புகள் வெகுவாக விலகக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையப்போகுது. நல்ல நல்ல நட்புகளையும் நல்ல நல்ல பாசங்களையும் நன்மையான மனுஷாலையும் சந்திக்கக்கூடிய, உங்களுடைய தகுதிக்கு தகுந்த அல்லது தகுதிக்கு மிகுந்த நன்மையான நட்புகளை சந்திக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சிறிய நட்பு கூட ஒரு காலத்தில் பெரிய பலன் தரும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சார்ந்தவங்க திருமேனிநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு உற்சாகம் மிகுதியாக கூடிய நல்ல நாள். அதாவது இனம் புரியாத மனோ தைரியமும் மன மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். பெண்களுடைய மனசில் வந்து மன உற்சாகம், மன பூரிப்பு வந்து மிகுதியாகும். புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் ஒரு சில பேருக்கு பலிதமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஈரை பேனாக்கி பேனை பெருமாள் ஆக்குபவர்களை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சேர்ந்தவங்க புட்லூர் அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஒன்பதாம் இடத்ததிபதி சாதகமாக இருக்கிறதுனால உதவி அப்படிங்கிறது நீங்கள் தேடி போகிறத விட கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி உங்களை தேடி உதவிகள் கிடைக்கக்கூடிய, நிர்வாகத்தில் உயர்ந்த பதவி கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தீராத வழக்குகளுக்கு தெய்வமே சாட்சி என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க நல்ல தங்கால் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு எச்சரிக்கையோடு செயல்பட வேண்டிய நாள். எந்த ஒரு விஷயத்திலும் யதார்த்தமாக அப்படிங்கிறத விட பதார்த்தமாக பக்குவமாக செயல்படுவது நல்லது. பேச்சு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பகல்ல பார்த்து பேசு, அந்தியில் அதுவும் பேசாதே என்று கிராம பழமொழிக்கு ஏற்ப பக்குவமாக பார்த்து பேசுவது, ரகசியம் என்ற விஷயத்தை ரகசியமாக பாதுகாப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு இஷ்டமே இருந்தாலும் துஷ்டனை ஒதுக்குவது நல்லதாக இருக்கக்கூடிய சூழல் அதிகரிக்கும். இன்றைய வழிபாட்டு தெய்வம் நவ திருப்பதி. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு பயணங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாள். அதாவது வெளியூர் பயணங்கள் மூலமாக வெகுமதிகள் கிடைக்கும். பொதுவான பயணங்கள் மூலமாக பண வரவு அதிகரிக்கும். வாகன சம்பந்தப்பட்ட விஷயங்களில் புதிய வாகனம் வாங்கக்கூடிய ஆசைகள் பலிதமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நண்டு கொளுத்தால் வலையில் தங்காது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க அன்னை மூகாம்பிகை தேவியை வழிபாடு செய்வது நல்லது.
விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு தடை தாமதங்கள் விலகக்கூடிய நல்ல நாள். இது நாள் வரையில் ஏற்பட்ட தடை தாமதங்களுக்கு நல்லதொரு விடை கிடைக்கும். பொதுவாகவே நீண்ட நாள் அரசியல் ஆசை ஒரு சில பேருக்கு நிறைவேறும். புதிய தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் பலிதமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சொல்லி அழுதால் துக்கம் போகும், கிள்ளி அணைத்தால் வெட்கம் போகும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க கஜேந்திர பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு உத்தியோக உயர்வு கிடைக்கக்கூடிய நல்ல நாள். நீண்ட வருஷங்களாக பல காலங்களாக ஒரே கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். அந்த உத்தியோகத்தில் உயர்வு கிடைக்கல, நமக்கு வந்து சரியான மதிப்பு கிடைக்கல, நம்மளை விட தகுதியில்லாத நபருக்கு நல்ல பாராட்டு கிடைக்குது, பணி உயர்வு கிடைக்குது அப்படிங்கிற ஆதங்கத்தில் உள்ளவர்களுக்கு உங்களுடைய திறமைக்கு தகுந்த பெருமையான ஒரு பதவி கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் துணிந்தவனுக்கு துக்கம் இல்லை, அழுதவனுக்கு வெட்கம் இல்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க வல்லரசு விநாயகரை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு புதிய யோசனை வெளிப்படக்கூடிய நல்ல நாள். தொழில் ஸ்தானாதிபதியும் லாபஸ்தானாதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தில் புதிய புதிய யுக்தியை, புதிய புதிய யோசனையை, புதிய புதிய விஷயங்களை வந்து செயல்படுத்தி அதில் வந்து பெரிய பெரிய லாபங்களை ஈர்க்கக்கூடிய நல்ல அம்சங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் திருவிளக்கு ஏற்றாத வீட்டில் பணப்புழக்கம் பாதிக்கும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க முப்பாத்தம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிர்காலத்தை யூகிக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது கடந்த காலம் நிகழ்காலம் அப்படிங்கிறத விட அடுத்து வரக்கூடிய எதிர்காலத்திற்கு அடி எடுத்து வைக்கக்கூடிய யோசனைகள் இன்றைய நாளில் அதிகரிக்கும். பெண்களுடைய ஆலோசனையால் குடும்ப கௌரவம் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆயிரம் சோதனை வந்தாலும் ஆத்திரம் தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியை சேர்ந்தவங்க கர்ப்ப ரட்சாம்பிகை தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு திருமணம் உறுதியாகக்கூடிய நல்ல நாள். அதாவது மீன ராசியை சேர்ந்தவங்க திருமண வயசில் உள்ளவர்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது மறுமணம் இல்லாமல் உறுதியாகும். காதல் சம்பந்தப்பட்ட லீலையில் உள்ளவர்களுக்கு உங்களுடைய காதல் உண்மையான காதலா என்ற விஷயத்தை நன்மையாக புரிய வைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பிள்ளைகள் வளரும் அருமை பெண் குலத்திற்கு பெருமை என்பதை நினைவில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க சோழையப்ப சுவாமியை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பன்னிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலுமில்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து, அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.